ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்மநாபன் பேசுகிறேன் விநாயகா சீன்ஸ்லேருந்து. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம உட்கார்விங் மிஷின்ஸில் சப்போஸ் CURRENT கட் ஆகிடுச்சு, இப்போ மிஷின் ரன் ஆகிட்டு இருக்குது, அந்த இடத்துல CURRENT கட் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த எந்த இடத்துல CURRENT கட் ஆச்சோ அந்த இடத்துலேருந்து எப்படி தொடங்குறது ப்ரோக்ராமு அப்படின்றது. மற்றொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சப்போஸ் TOOL உடஞ்சிடுச்சு, TOOL உடஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் ரன் ஆகிட்டு இருக்கும், நம்ம பார்க்க மாட்டோம். அப்போது அந்த TOOL உடஞ்ச இடத்துலேருந்து நம்மளால எங்கே உடஞ்சது நமக்கு தெரியாது. ஸோ that அந்த லைன்ஸ் எந்த லைன்ஸ்னு பார்த்துட்டு அந்த லைன்ஸ்லேருந்து அதுக்கு முன்னாடி ஒரு 100 லைன்ஸ் முன்னாடி இருந்து எப்படி ரன் பண்ணுறது, மிஷினை ரன் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க.
இப்போ இப்படி பார்க்கும்போது ஒய்யை பார்க்கும்போது எக்ஸ் சைடு திருப்பிக்கணும், இந்த சைடு. இப்போ ஒய் மைனஸ். ஓகே ஓகே, புரியுதா என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சிருச்சுல உங்களுக்கு? அதாவது நீங்கள் ஒய்யை பார்க்கணும்னா எக்ஸ் சைடு திருப்பிக்கணும் பிட்டை. இந்த எட்ஜு, ரெண்டு எட்ஜ் இருக்கு பாருங்க, அந்த எட்ஜை வந்து எக்ஸ் சைடு திருப்பிக்கணும். இப்போ இதுக்கு நேராக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்படி வந்துடணும் ஒய்யை பார்க்கணும் போது. அப்போ ரெண்டு இதுக்கு சென்டராக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் எக்ஸை பார்க்கணும்னா ஒய் சைடு திருப்பிக்கணும். எட்ஜை வந்து பிட்டோட எட்ஜை வந்து ஒய் சைடு திருப்பிக்கிட்டு அந்த எட்ஜ் வந்து கரெக்டாக அந்த லைனுக்கு நேராக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ எக்ஸை பார்க்கணும். நீங்கள் எக்ஸை வந்து எப்படி இங்கே இந்த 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 சைடில் நின்று பார்க்கணும். அப்போ ரெண்டு எட்ஜுக்கு நடுவில் இருக்கான்னு பார்க்கணும் பாயிண்ட். ஓகேவா? இப்போ கொடுத்தாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா
சார், சார்ஜர் கொடுக்குறீங்களா சார்?
பண்ணணும், பிட்டை கொண்டாந்து செட் பண்ணிட்டுங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா எக்ஸ் ஒய் ஜீரோ பண்ணணும். எக்ஸ் ஒய் ஜீரோ பண்ணுறதுக்கு எக்ஸ் ஒய் இருக்கா, அதை ஜீரோ பண்ணுங்க.
இது பிரச்சனை.
ப்ரெஸ் பண்ணுங்கன்னா எக்ஸும் ஒய்யும் ஜீரோ ஆயிடும். ஓகேவா? இப்போ அங்கே டச் பண்ணியாச்சு. இசட் வந்து டச் பண்ணியிருக்கான்னு பாருங்க. இசட் வந்து இதில் டச் பண்ணி கீழே இறக்கணும். ஒரு பாயிண்ட் கீழே இறக்கிக்கணும், இசட் மைனஸ். ஓகே. இப்போ இசட்டை ஜீரோ பண்ணுங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாமே ஜீரோ ஆயிடுச்சா? அவ்வளோதான். இப்போ ஆர்ஜின் ரெண்டு தடவை ஓகே பண்ணுங்க. இப்போ ஆர்ஜினில் ஏறி நின்றுச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும், ஃபைலை செலக்ட் பண்ணணும். ஓகேவா? இப்போ ஃபைல் செலக்ட் பண்ணுறதுக்கு மெனுக்குள்ளார போங்க. மெனு எது? ரன் பாஸ், அது கிடையாது. Run pass. இப்போ யூ பென்ட்ரைவில் தானே இருக்குது. பென்ட்ரைவுக்கு பேர் வந்து you disk. ஓகேவா? கீழே இருக்குங்க, ஏரோ மார்க் உள்ளது. அப்போது ஏரோ மார்க் எது கீழே இருக்குதுன்னா X plus X minus. Select பண்ணுறது பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ்ஸு எக்ஸ் மைனஸ் இந்த ரிமோட்டுக்கு. சரியா? இப்போ ஓகே கொடுங்க. இப்போ என்ன பேர் கொடுத்துருக்கோம்?
இல்லை, இவங்க இன்டர்னல் ஸ்டோரேஜில் ஓகே கொடுத்துருக்காங்க, யூ டிஸ்கில் கொடுக்கல.
சரி, வெளில வாங்க.
இல்லை வாங்க.
கேன்சல் கொடுத்து வெளில வாங்க. இன்டர்னல் இருக்குது. இப்போ you disk போங்க மேலே. இப்போ ஓகே கொடுங்க. இப்போ எல்இடின்னு கொடுத்துருக்கேன்னா அதை செலக்ட் பண்ணுங்கள். ஓகே கொடுங்க. இப்போ வந்துருச்சா? இப்போது கீழே ஸ்பீட் ஸ்கேலுக்கு செலக்ட் பண்ணுங்கள்.
இதை வந்து எடிட் ரன் பாஸ் கொடுங்க. இதை வந்து 0.1 ஸ்பீடை வந்து கம்மி பண்ணுறது. ஸ்பீடு ஸ்கேல்னா மூவ்மெண்ட் ஸ்பீடு மிஷின் ஓடுதில்ல, அதோட மூவ்மெண்ட் வந்து கம்மி பண்ணுறோம். இப்போ அது வந்து அதாவது நம்ம வண்டி ஓட்டுற மாதிரி தான் ஃபஸ்ட்டு கீர் போட்டுக்கிறோம். ஓகேவா? அப்போ 0.1 0.1
ம்.
0 ஆக்கு புள்ளி பக்கத்துலேயே இருக்கு பாருங்க புள்ளி. 1 கொடுத்துட்டு ஓகே. இப்போ நம்ம கீர் 1ல் தான் வச்சுருக்கோம். சரியா? இப்போ ஓகே கொடுங்க மறுபடியும். இப்போ ஃபைல் லோடிங் ஆகுது. இப்போ பாஸ் பண்ணிக்கோங்க, டக்குன்னு பாஸ் பண்ணுங்கள். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் நான் ஏன் பாஸ் பண்ண சொல்கிறேன், ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நான் ஏன் பாஸ் பண்ண சொல்கிறேன்னா, அதாவது இப்போ ஸ்பிண்டில் ஃபுல்லாக சுற்றுறதுக்குள்ளாரையே என்ன ஆகும்னா போய் உட்காந்துரும். அப்போ சுற்றிக்கிட்டே இருக்கும்போது இப்போ அந்த ஸ்டார்டிங் ஆகிட்டே இருக்கும்போது என்ன கட் எடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஸ்பீடு ஸ்பிண்டில் வந்து ஃபுல்லாக ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம ரன் பாஸ் எடுக்கணும். இப்போ ஸ்பீடு வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சு. இப்போ ரன் பாஸ் கொடுங்க, கொடுங்க, ஆன் பண்ணுங்க. இப்போ மூவ் ஆகுது. சரியா? இப்போ என்ன தெரியுங்கன்னா இங்கே பாருங்க, இப்போ ரன் பண்ணோம்னா இதை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. சரியா? இப்போ கரண்ட் வந்தோம்னா இதை ஆன் பண்ணி விட்டுக்கலாம். ஆன் பண்ணி ஸ்டெப்லைசர் ஆன் பண்ணதுக்கப்புறம் இங்கே எப்போ கூட நீங்கள் ஆன் பண்ணிக்கணும். சரியா? வெயிட் பண்ணுங்க. சவுண்ட் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ அந்த சவுண்ட் வந்துருச்சுல, இப்போ இதை ஆன் பண்ணுங்க. இதை ஆன் பண்ணதுக்கப்புறம் இப்போ ரிமோட்டை பார்க்கணும் நம்ம. இப்போ ரிமோட் வந்து எப்பவும் போல ஃபஸ்ட்டு ஹோமிங் தான் கேட்கும். ஹோமிங் கேட்டதுக்கப்புறம் என்ன, இப்போ எப்போ ஆல் ஆக்சிஸ் ஹோம்ன்றா இதை ஃபஸ்ட்டு கொடுங்க. ஓகே, இது எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்துடும். இப்போ ஹோமிங் கொடுத்தோம்னா மிஷின் வந்து இங்கே வந்து முன்னாடி வந்து நிற்கும். ஓகேவா? இப்போ ஹோமிங் ஆனதுக்கப்புறம் டேரெக்டாக கேட்குது பாருங்கள் ரிமோட்டில். என்ன கேட்குது? Last power off during working do you want to, கீழே இருக்குங்க, கீழே இருக்குங்க மறுபடியும். Do you want to ரீஸ்டோர்னு கேட்குது. அதாவது கரண்ட் போயிடுச்சு, நான் லாஸ்ட்டில் என்ன உங்களுக்கு முடிஞ்சோ அது வந்து கண்டினியூ ஆகுமான்னு கேட்குது. ஆமான்னு சொல்லி கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. ஓகே, அந்த தான் ஓகே கொடுக்கணும். ஓகே, இப்போ ஓகே அந்த ஃபைல் வந்து லோடிங் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போது இது பார்த்தீங்கன்னா லைன் நம்பர், அதாவது இப்போ ஓடுது தெரியுமா, அதோட லைன் நம்பர் தான் இது. ஓகேவா? இது வந்து ஸ்டார்ட் இந்த லைன் நம்பர் இருந்து ஸ்டார்ட் பண்ணணுமா, இல்லை நான் லைன் நம்பருக்கு கொஞ்சம் முன்னாடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணுமான்னு கேட்குது. நான் விட்டதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட எனக்கு ஓகே தான். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அப்போது விட்டதுலேருந்து இதே லைன்ல இருந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சில சிஸ்டம், ஒரு சில கம்ப்யூட்டர் மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் முன்னாடி தள்ளி ஓடும். அப்போ நான் கொஞ்சம் முன்னாடி வரணும்னா இந்த நம்பரை வந்து கம்மி பண்ணணும். இப்போ இதெல்லாம் லைன் நம்பர் பார்த்தீங்கன்னா 2229 இருக்குது. இதை நான் கம்மி பண்ணணும். அப்போ கம்மி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா எடிட்டில் போகணும். எடிட் இந்த ரன் பாஸ் இருக்குல்ல, அதுக்குள்ளார போகணுங்கன்னா கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்துருச்சு பார்த்தீங்களா? மொத்த டோட்டல் லைன் நம்பர் பார்த்தீங்கன்னா 69,668 டோட்டல் லைன் நம்பர். அதாவது இந்த மிஷின் ஃபுல்லாக ஓடி முடிக்கிறதுக்கு உள்ள லைன் நம்பர் தான் இது. ஓகேவா? இது வந்து ஓடிட்டு இருக்கும்போது டிஸ்பிளேலே காட்டும், லைன் நம்பர் ஓடிட்டே இருக்கும். அது நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவோ இல்லை கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவோ லைன் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? திடீர்னு கரண்ட் போயிடுச்சு, நான் கேன்சல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ இது இப்போ நம்ம ஆன் பண்ணோம்னா ஓகே கொடுத்தோம், நம்ம ஹோமிங் ஆயிடுச்சு. ஹோமிங் ஆனதுக்கப்புறம் நான் லாஸ்ட் பாஸ்ல வந்து ஓடணுமான்னு சொல்லி கேட்டுச்சு தெரியுமா? அது நீங்கள் என்ன செய்யுங்க தெரியாமல் நீங்கள் கேன்சல் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நோட் பண்ணி வச்சுக்கோங்க தெரியுமா லைன் நம்பரு. அந்த லைன் நம்பரை போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? சரி, இப்போ நம்ம லைன் நம்பர் வந்து கொஞ்சம் முன்னாடி கொண்டு வரணும்னா இப்போ இது கொடுத்துட்டுங்க. இப்போ வந்து என்ன சொல்லிட்டோம்னா 2000 கொடுத்துக்காங்க. 2000 இல்லைன்னா 2200.
ம்.
ஓகேவா? அந்த மாதிரி கொடுத்துட்டு ஓகே கொடுக்கணும். கொடுத்துட்டு ஓகே கொடுத்துங்கன்னா இப்போ 2200 கொடுங்க. ஓகே, இப்போ ஓகே கொடுங்க. ஓகே, இப்போ வந்துருச்சா? 2200 வந்துருச்சா?
ம்.
ஓகே, இப்போ மறுபடியும் ஓகே கொடுங்க. இப்போ ரன் பாஸை கை வைங்க, பாஸ் பண்ணுங்க. இப்போ ஸ்பிண்டில் ஃபுல்லாக பாஸ் பண்ணுங்க. இப்போ ஸ்பிண்டில் வந்து ஃபுல்லாக சுற்றுனதுக்கப்புறம் இப்போ தெரியாமல் என்ன செஞ்சுட்டேன், கேன்சல் பண்ணிட்டேன். தெரியாமல் கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ நான் என்ன செஞ்சேன்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து தான் ஓடும், மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து தான் ஓடும். அப்போ நான் லைன் நம்பர் இப்போ நோட் பண்ணி வச்சுருக்கேன், ஞாபகம் இருக்கா? இப்போ இதுதான். இப்போ தெரியாமல் கேன்சல் பண்ணிட்டேன்னா இப்போ நான் என்ன செய்றேன், இப்போ ஆரிஜின் ஒரு தடவை ரெண்டு தடவை கொடுத்துட்டேன். இப்போ அந்த ஃபைலை புதுசாக தான் செலக்ட் பண்ணணும். கொடுத்துட்டு ஸ்பீடை கம்மி பண்ணிவிட்டு ஓகே பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்பிண்டில் ஃபுல்லாக சுற்றுனதுக்கப்புறம் இப்போ ரன் பாஸ் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஃபஸ்ட்டில் தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஸ்டார்ட் பண்ணி போனதுக்கப்புறம் தான் நம்ம கேன்சல் பண்ணணும். ஏன்னா லைன் நம்பர் நம்ம எடுக்கணும். இப்போ நம்மளுக்கு லைன் நம்பர் நம்ம நோட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை கேன்சல் பண்ணுறேன். இப்போ கேன்சல் பண்ணும்போது என்ன கேட்குது, சேவ் பிரேக்குன்னு கேட்குதா? சேவ் பிரேக்குன்னு கேட்குது. இப்போ கொடுத்துட்டு ஓகே பண்ணிட்டோம்னா எங்கே சேவ் பண்ணுவோம்? ஒன்றா நம்பரில் சேவ் பண்ணால் ரெண்டாம் நம்பரில் சேவ் பண்ணுமான்னு கேட்குது. இப்போ நான் ஒன்றா நம்பர்லேயே சேவ் பண்ணிக்கிறேன். கொடுத்துட்டு மறுபடியும் அது ஒன்றை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டுனா அந்த ஒன்றா நம்பரில் சேவ் ஆயிடுச்சு. ஒன்றா நம்பரில் சேவ் ஆயிடுச்சு. நீங்கள் தெரியாமல் கரண்ட் போயிட்டு நீங்கள் வந்து விட்டது வந்து ஓடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ அதை நம்ம கேன்சல் பண்ணிட்டீங்களா? அப்போ நீங்கள் லைன் நம்பர் நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. இதுக்கு தான் உங்களால் கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை லைன் நம்பர் நோட் பண்ணி வைக்க சொல்கிறது. ஓகேவா? இப்போ நோட் பண்ணிட்டுன்னு வச்சுக்காங்க. இப்போ இதை ரன் பண்ணி விட்டு கேன்சல் பண்ணணும். ரன் பண்ணி விட்டு கேன்சல் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு இதை வந்து நம்ம சேவ் பண்ண முடியும்.
ஓகேவா? அந்த ஃபைலை வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். அந்த ஃபைலை மறுபடியும் எடுக்கணும்னா இப்போ நம்ம சேவ் பண்ணிட்டேன். இப்போ ரன் பாஸ் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு ஹோல்ட் பண்ணிட்டு அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இப்போ எதில் சேவ் பண்ணணும்? 1ஆம் நம்பரில் சேவ் பண்ணணுமா? அப்போ 1 அமுக்கணும். இதே நீங்கள் 2ஆம் நம்பர் சேவ் பண்ணியிருந்தீங்கன்னா ஷிஃப்ட் அழுத்தி பிடிச்சி 2ஆம் நம்பர் செலக்ட் பண்ணோம்னா இந்த பாருங்க 2 ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகுதா? இப்போ கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் 3ஆம் நம்பர் செலக்ட் பண்ணுற பாருங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக 3ஆம் நம்பர் செலக்ட் ஆகுதா? இந்த மாதிரி தான். ஓகேவா? மொத்தம் எத்தனை வேல்யூ இருக்குன்னா மொத்தம் 9 8 இருக்கும்.
8 8.
8 தான் இருக்குது. ஓகேவா? 8க்குள்ள நம்ம எவ்வளோ வேணாலும் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மறுபடியும் அதே நம்ம ஓட்ட போகிறோமா? கிடையாது. அப்போ நம்ம 1ஆம் நம்பர்லேயே சேவ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வேணும் எனக்கு அந்த 1ஆம் நம்பர் இருக்கட்டும், நான் அடுத்த 2ஆம் நம்பர் சேவ் பண்ணுங்கன்னா அப்போ நீங்கள் ஓகே கொடுக்குறீங்களா, கேன்சல் பண்ணிவிட்டு சேவ் பிரேக்குன்னு கேட்டுச்சு தெரியுமா? அது ஓகே பண்ணும்போது அது செலக்ட் பண்ணணும். ரெண்டாவதுக்கு கீழே செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் பண்ணிக்கணும். ரெண்டாவது செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரில் சேவ் ஆகிடும். அப்போ ஷிஃப்ட் ரன் பாஸு 2க்கு கீழே கொடுத்தீங்கன்னா இது கொடுத்து ஓகே பண்ணுங்கன்னா ரெண்டாவது வந்து சேவ் ஆகி அதை எடுத்து ஓட ஆரம்பிச்சிடும். சரியா? இப்போ நம்மளுக்கு என்ன 1 தானே சேவ் பண்ணியிருக்கோம். அப்போ நான் 1 செலக்ட் பண்ணிட்டு ஓகே பண்ணுறேன். இப்போ அந்த ஃபைல் மறுபடியும் லோடு ஆக ஆரம்பிக்குது. ஓகேவா? இப்போ லைன் நம்பர் 9ன்னு காட்டுதா? இப்போ நம்மளுக்கு என்ன கொடுக்கணும்? நம்ம ரன் பாஸ் கொடுத்துட்டு எவ்வளோ கொடுக்கணும்? நம்மளுக்கு
2000.
2200.
2200 கொடுத்துட்டு ஓகே. இப்போ மறுபடியும் ஓகே. இப்போ ஸ்பீடு வந்து கம்மியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். 0.1 தான் இருக்குது. ஸ்பீடு ஸ்கேல் 1. ஓகேவா? இப்போ 0.1 இருக்கிறதுனால நான் டேரெக்டாக என்ன செஞ்சுக்கிறேன், ஓகே பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்பீடு சுத்த ஆரம்பிச்சா இப்போ நான் பாஸ் பண்ணிக்கிட்டேன். ஸ்பின் ஃபுல்லாக சுற்றுனதுக்கப்புறம் ரன் பாஸ் கொடுத்தோம்னா எனக்கு இது ஓட ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ஸ்டெப்பு உழுகாது. ஏன் ஸ்டெப்பு உழுகாதுன்னா இது வந்து ஓரளவு கரெக்டாக இருக்குது. ஒரு சில மிஷினில் என்ன ஆகும்னா ஸ்டெப்பு ஃபார்ம் ஆகிருக்கும், கொஞ்சம் மேலே ஏறி இருக்கும், கொஞ்சம் இல்லைன்னா கீழே இறங்கி இருக்கும். அப்போ அது வராமல் இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்னா இப்போ இந்த ஸ்டெப்பு வராது எனக்கு. இல்லை வந்துட்டோம். இப்போ ஏதாவது ஸ்டெப்பு வந்திருக்கா எனக்கு? அப்போ கரெக்டாக 0 0லேயே உங்களுக்கு ஓட ஆரம்பிச்சிருக்கும் தெரியுமா? ஒரு ஸ்டெப்பு கூட தெரியாது. அப்போ ஒரு சில மிஷினில் என்ன ஆகும்னா ஸ்டெப்பு ஃபார்ம் ஆகும், கொஞ்சம் மேலே ஏறி இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கும். அது வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் நான் என்ன செய்யறேன், சேவ் பிரேக் கொடுத்து ஓகே பண்ணுறேன்.
ம்.
எதில் சேவ் பண்ண போகிறோம்? அதே ஒன்றா நம்மளே சேவ் பண்ணிக்க போகிறேன்.
ம்.
சேவ் ஓகே பண்ணிட்டேன். இப்போ சேவ் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன செய்யறேன், இதோட டெப்த்து நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன்? டோட்டல் டெப்த்து 6 mm.
6 mm.
இப்போ நான் என்ன செய்யறேன்னா கீழே டச் பண்ணிக்கிறேன். இந்த ஃபிளாட் ஓடி இருக்குல்ல, நம்ம ஓவர் ஃபுல் டெப்த் நம்மளுக்கு இருந்தது 6.
ம்.
அப்போ 0ல இருந்து நம்மளுக்கு எவ்வளோ இறங்கி இருக்கு, எந்த இடத்துல ஃபிளாட் இருக்கு, எந்த இடத்துல கம்ப்யூட்டர்ல பார்க்கும்போது ஒயிட் இருந்துச்சு தெரியுமா, அதுதான் 0.
அப்போ அதில் போயிட்டு நான் டச் பண்ணணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 3D ஒரு சிலது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கும். ரொம்ப பக்கத்தில் இருக்கும்போது என்ன ஆகும்னா, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இது விநாயகர் ஓடிக்குன்னு வச்சுக்காங்க.
ம்.
இப்போ விநாயகர் வேற எங்கேயாச்சும் எனக்கு கேப் ஃபார்ம் ஆகி தெரியுதா? இல்லை, எனக்கு இந்த இடத்துல ஃபார்ம் ஆயிருக்கு.
இல்லை. ம்.
இப்போ இதுதான் ஃப்ளாட்டு. அப்போ இதில் டச் பண்ணி இதோட விநாயகரோட டெப்த் நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோமோ அந்த டெப்த்துக்கு நம்ம மேலே ஏற்றி ஜீரோ பண்ணணும். ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபுல்லாக அவுட்ரு ஏரியா இருக்குது, இதுதான் ஃப்ளாட்டு.
ம். ம்.
ஓகேவா? இதை நீங்கள் கவனிச்சுக்கணும்.
ம்.
சரியா? எங்கே ஒயிட் இருக்குது, எங்கே ஃப்ளாட் இருக்குன்னு அதை கவனிச்சுக்கணும்.
ம்.
சரியா? இப்போ எனக்கு இங்கே இருக்கா, இப்போ இதில் போய் நான் இறக்குறேன். இதில் போய் நான் டச் பண்ணிக்கிறேன்
ம்.
கரெக்டாக. அதாவது கீழே இதில் வந்து நம்ம இறங்கவும் கூடாது, மேலேயும் நிற்கவும் கூடாது. நீங்கள் அப்படியும் பண்ணாலும் என்ன ஆகும்னா ஸ்டெப்பு ஃபார்ம் ஆகும்.
ம். ம்.
ஓகேவா? அப்போ இப்போ 0.5 0.5 எனக்கு ஏறுது. இங்கே பாருங்க, 5 இருக்கா?
ம். ம்.
இப்போ 0.5 இதை நான் எப்படி கம்மி பண்ணணும்? ரொம்ப ஸ்லோவாக இருக்கணும். அப்போ நான் என்ன செய்யணும்? அப்போ ஹை லோன்னு ஒரு பட்டன் இருக்கா? இந்த ஹை லோ மாற்றி இங்கே பாருங்க, ஹச்சுன்னு இருக்கா?
ம்.
ஹச்னா எஃப்ல இருக்கு, எஃப் இருக்கு.
எஃப்ல ஃபாஸ்ட்.
அப்போ நான் மறுபடியும் இதை மாத்தினேன்னா எல்லுன்னு மாறிடுச்சா?
ம்.
இப்போ இறக்கும் போது பாருங்க, இசட் பிளஸ் இறக்கும் போது பாருங்க, 0.1 0.1 இறக்குதா?
ஆமாம்.
இந்த மாதிரி இறக்கி நம்ம டச் பண்ணிக்கலாம்.
ம்.
ஓகேவா?
ம்.
இப்போ இங்க பாருங்க, இதுல வந்து டச் ஆயிருக்கு.
ம்.
ஓகேவா? கீழே பாயிண்ட் இறங்கவும் இல்லை, மேலே ஏறவும் இல்லை.
ம்.
அப்போ கரெக்டா டச் ஆயிருக்கு.
ம்.
இப்போ நான் என்ன செய்யறேன், இங்க பாருங்க, ஜீரோ பண்ணிக்கிட்டேன்.
ம்.
ஜீரோ பண்ணிக்கிட்டு எவ்வளோ டெப்த்தோ அந்த டெப்த்தை நான் மேலே ஏற்றிக்கிறேன்.
6 3.
6 பாயிண்ட்.
ம்.
ஓகேவா? 6 mm வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஜீரோ பண்ணிக்கணும். ஜீரோ பண்ணிட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஏற்றணும். ஏன்னா நம்மளுக்கு கீழே டச் பண்ணும்போது ஒரு வேல்யூ காட்டும். அந்த வேல்யூ வந்து நம்ம 6 mm நம்மளுக்கு கணக்கு கரெக்டாக தூக்க முடியுமா? நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கன்னா நீங்கள் தூக்கிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஜீரோ பண்ணிட்டு நீங்கள் தூக்கிக்காங்க. அது உங்களோட சாய்ஸ்.
ம். ம்.
நீங்கள் கீழே டச் பண்ணும்போது என்ன வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூ வந்து 6 mm நீங்கள் ஏற்றிக்கணும், ஆட் பண்ணிக்கணும்.
ஆட் பண்ணிங்க.
6 mm ஆட் பண்ணினா என்ன வேல்யூ வருதோ அந்த வேல்யூக்கு தூக்கிக்கணும்.
ம்.
இல்லை எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே டச் பண்ணி ஜீரோ டச் பண்ணிவிட்டு இசட் ஜீரோ பண்ணிக்கணும்.
0.
ஜீரோ பண்ணிவிட்டு அந்த ஜீரோலேருந்து நீங்கள் 6 mm மேலே ஏற்றிக்கணும்.
ம்.
ஓகேவா? இப்போ நான் 6 mm ஏற்றிட்டேன். 6 mm ஏற்றுனதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா நீங்கள் மறுபடியும் நீங்கள் ஜீரோ கொடுக்கணும். அப்போ தான் மேலே ஜீரோ ஆகும்.
ம்.
அப்போ அந்த மே ஜீரோலேருந்து கீழே 6 mm எனக்கு இறங்கும்.
ம்.
அப்போ இந்த மாதிரி டச் பண்ணிட்டு ஜீரோ பண்ணிட்டு பண்ணும்போது இங்கே ஸ்டெப்பு ஃபார்ம் ஆகாது, லைனும் ஃபார்ம் ஆகாது.
ம்.
ஓகேவா? கரெக்டாக டச் பண்ணியிருக்கணும்.
ம்.
கீழே இறங்கிருச்சுன்னா லைட்டாக கோடு விழுகும். அது நீங்கள் பார்த்துக்காங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
சரியா? இந்த மாதிரியும் பண்ணலாம், இந்த மாதிரியும் நம்மளால் பண்ண முடியும். ஸ்டெப்பு வராமையும் பண்ண முடியும். ஒரு சில மிஷின்லாம் இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும், கண்டிப்பாக ஃபார்ம் ஆகும்.
ம்.
கரண்ட் போயிடுச்சுன்னா டக்குன்னு இறங்கும்.
ம்.
ஓகேவா? அதனால இப்படி நீங்கள் வந்து அந்த மிஷினில் பண்ணும்போது அந்த ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி விட்டு கேன்சல் பண்ணி விட்டுருங்க.
ம்.
இல்லைன்னா உங்களுக்கு மிஷினை ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணும்போது உங்களுக்கு காட்டும் தெரியுமா? அதை ஓகே பண்ணும்போது அந்த லைன் நம்பர் காட்டும். அந்த லைன் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்காங்க.
ம். ம்.
அந்த லைன் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
நோட் பண்ணிக்கோங்க.
அப்படி இல்லைன்னா ஓகே பண்ணுங்க. ரன் ஆக ஆரம்பிச்சோம்னா கேன்சல் பண்ணுங்க.
ம்.
கேன்சல் பண்ணிட்டு எங்கே சேவ் பண்ணணுமோ அந்த இதில் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பிரேக்குன்னு கேட்குதுல, அதை போய் சேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா இதை போய் டச் பண்ணி ஜீரோ பண்ணிட்டு எவ்வளோ டெப்த்து கொடுத்துருக்கீங்க, டிசைனோட டெப்த்து நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கீங்களோ அந்த டெப்த்துக்கு மேலே எழுப்பிக்கணும்.
ம். ம்.
புரியுதா இல்லையா? அதை எழுப்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இசட்டை ஜீரோ பண்ணிக்கணும்.
ஓகே.
ஓகேவா? அந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு இங்கே இந்த இதில் ஸ்டெப்பு ஃபார்ம் ஆகாது. ஓகேவா? இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். சரியா?
ஓகே.
இப்போ நம்ம நோட் பண்ணி வச்சாச்சு.
ம்.
இப்போ இதுவும் நம்ம ஜீரோ பண்ணியாச்சு. அந்த லைன் நம்பரையும் நோட் பண்ணி வச்சு சேவ் பண்ணி வச்சாச்சு.
ம்.
இப்போ நான் ஆரிஜின் ரெண்டு தடவை கொடுத்துட்டேன்னா ஆரிஜின் வந்துட்டு இப்போ ரன் பாஸ் 1 கொடுத்துட்டு ஓகே.
ம். ம்.
ஃபைல் லோடிங் ஆனதுக்கப்புறம் என்ன லைன் நம்பர் கொடுக்கணுமோ அந்த லைன் நம்பர் கொடுக்கணும். இப்போ இந்த லைன் நம்பர் தான் கடைசியாக எனக்கு ஓடி இருக்குது.
ம்.
இப்போ நான் மறுபடியும் எனக்கு இங்கே எனக்கு வந்து இதில் ஃபார்ம் ஆகிறது எனக்கு வேலை கிடையாது, கோடு விழுகிறதுக்கு எனக்கு வேலை கிடையாது.
ம்.
நான் டேரெக்டாக இப்படி நான் கண்டினியூ பண்ணுவேன். இந்த மிஷின் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ம்.
அதனால் நான் டேரெக்டாக அதே லைன் நம்பர்லேயே வச்சுட்டு நான் ஓகே பண்ணிட்டேன்னு வச்சுக்கலாம். ஸ்பீடை நான் கம்மி பண்ணிக்கிறேன்.
ம்.
இப்போ எடிட்டில் போயிட்டு 0.1 கொடுத்துட்டு ஓகே, மறுபடியும் ஓகே.
ம்.
இப்போ நான் பாஸ் பண்ணிக்கிறேன். பாஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன் பாஸ் பண்ணேன்னா ஸ்பின்னு ஃபுல்லாக சுற்றினதுக்கு அப்புறம் தான் ரன் பண்ணணும். இப்போ ஃபுல்லாக சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் மறுபடியும் ரன் பாஸ் பண்ணால் உட்காந்து எனக்கு ஓட ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இப்போ ஓட ஆரம்பிச்சதுன்னா நான் ஸ்பீடு ஏற்றிக்கிறேன். ஃபுல் ஸ்பீடு வச்சுருக்கேன், அவ்வளோதான். இப்போ ஓடி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எல்லில் இருக்குது, லோ எல்ல இருக்குது. அப்போது நான் ஹை லோ வச்சுட்டோம்னா F1 மாறிடுச்சா? இப்போ ஸ்பீடாக ஏறுது பாருங்கள். இப்போ பின்னாடி தள்ளி வச்சுக்கிட்டு அவ்வளோதான். இப்போ பாருங்க, இப்போ அந்த இடத்துல ஸ்டெப்பு இருக்கான்னு பாருங்க. இந்த இடம் தான், இந்த இடத்துல ஓடும் போது நம்மளுக்கு நிப்பாட்டுனுச்சு. இப்போ பாருங்க, ஏதாச்சும் ஸ்டெப்பு இருக்கான்னு பாருங்க. ஒரு ஸ்டெப்பு கூட இருக்காது. ஓகேவா? கீழே டச் பண்ணிட்டு மேலே ஏற்றுங்கன்னா நான் இப்போ கரெக்டாக டச் பண்ணுறேன். எனக்கு அந்த லெவல் தெரியும், எனக்கு எந்த அளவுக்கு டச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த லெவல் தெரியும். அந்த லெவல் தெரிஞ்சதுனால தான் இந்த ஸ்டெப்பும் வராமல் நான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. ஓகேவா? அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்காங்க, ஸ்டெப்பு வராமல். அதாவது டச் பண்ணுறது வந்து எப்படி டச் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணணுமோ அந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் இது பண்ணிக்காங்க. சரியா? புரிஞ்சிருச்சுல? ஏதாவது டவுட் இருக்கா? அவ்வளோதான். இப்போ பின்னாடி தள்ளிட்டு வச்சுக்காங்க, அவ்வளோ.